வணக்கம். இன்னைக்கு விவசாயத்தில் இருக்கிற மூணு முக்கிய பிரச்சனையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கான தீர்வை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னைக்கு வந்து விவசாயத்தில் விளைச்சல் குறைஞ்சு போயிட்டே இருக்கு, களைகளும் அதிகமாகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிலத்தடி நீரும் குறைஞ்சிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு மூலமாக இதையெல்லாம் குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அது என்னன்னு பார்க்கும்போது சரியான ஆழமான முதல் உழவு. இதை வந்து இன்னைக்கு வந்து டிராக்டர் டெக்னாலஜியை நம்ம வெளிநாடுகளுக்கு இணையாக நம்ம இன்னைக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறோம். ஆனால் வெளி மற்ற நாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் உழவும் இரண்டாம் உழவும் வெவ்வேறு கலப்பைகளை பயன்படுத்துகிறாங்க. நம்ம நாட்டில் வந்து பார்க்கும்போது முதல் உழவும் இரண்டாம் உழவும் ஒரே கலப்பையை பயன்படுத்துறதுனால நம்ம ஆழமாக உழுவாதனால முக்கால் அடியிலேயே விவசாயம் செஞ்சுட்டு இருக்கனால களைகளும் திரும்ப திரும்ப முளைச்சிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிலத்தடி நீரும் ஒரு நிலத்துல சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப குறையுது. அது மட்டும் இல்லாமல் பயிர்களும் வேரூன்றி வளர முடியாத பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கு. இதெல்லாம் போக்குற விதமாக சரியான ஆழமான முதலுழவு கொடுத்தோம்னா நம்ம நிலத்திலையும் விளைச்சலை கூட்ட முடியும். இந்த பிரச்சனைகள் வந்து வெளியே வரக்கு வாய்ப்புகள் இருக்கு. எங்களோட நிலத்துல M B plough, chisel plough, disc plough இந்த மாதிரி பல முத முதலுழவு கலப்பைகளை விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறோம். அந்த கலப்பைகளுக்கு டிராக்டரோட எண்பது சதவீத கடனுதவியோட கொடுத்துட்டு இருக்கிறோம். எங்களோட நிறுவனத்தில் குபோட்டா டிராக்டரை அனைத்து மாடல் டிராக்டரும் இருக்குது. முதலுழவு கலப்பையான வேர்ல்டு வைடு ஃபேமஸான லிம்கன் கம்பெனிக்கு அங்கீகரிக்கப்பட்ட டீலராகவும் இருக்கிறோம். இந்த ரெண்டு டிராக்டரும் இயந்திரத்தையும் ரெண்டையுமே எண்பது சதவீத கடனுதவியில் உங்களுக்கு நாங்கள் டெலிவரி செஞ்சு கொடுக்க முடியும். அதுக்கான விளக்கங்களையும் கொடுத்து அதுக்கான சர்வீஸ் சப்போர்ட்டும் எங்களால் கொடுக்க முடியும். நீங்களும் உங்கள் நிலத்தில் இந்த மாதிரி சரியான முதலுழவு செஞ்சு உங்களோட நிலத்தில் விளைச்சலை கூட்ட விருப்பப்பட்டீங்கனாலோ அல்லது உங்களை சுற்றி இருக்கிற விவசாயிகளோட விளைச்சலை கூட்ட விருப்பப்பட்டீங்கன்னா கீழே ஒரு நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது எங்கள் கிளைகள் நாமக்கல், கரூர், திருப்பூர், திண்டுக்கலுக்கு கிளைகளை கான்டாக்ட் பண்ணாலும் இதுக்கு தேவையான விளக்கங்களை நாங்கள் கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.